பூ எங்கம்மா வைக்கணும்? வைமா.
ஆட்டை கேள்று எங்க வைக்கணும்?
இரு இரு இரு. ஆ வச்சுக்கோ. ஆ தள்ள வைக்கணும்மா பூ அங்கே வை. நாங்கள் வந்து பாப்பாவுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து எழுதி கொடுத்துட்டோம். பதினஞ்சு நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து எதுக்குன்னா வந்து நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து நாங்கள் வந்து பிறந்த சர்டிஃபிகேட் வாங்க வந்திருக்கோம். சென்னைக்கு வந்திருக்கோம். பாப்பா வந்து ட்ரெஸ்ஸு மாற்றிட்டாங்க. நான் வந்து ட்ரெயினில் வரப்போ பாப்பாவுக்கு வேறு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு வந்தேன். இப்போ வந்து பாப்பா ட்ரெஸ்ஸு மாற்றிட்டாங்க. அவங்க அக்காங்க கூட இருக்காங்க. ஆல்ரெடி அவங்க அக்காங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் வரேன்னு ஒரு ஃபோன் வச்சுருந்தோம், எல்லாம் ஸ்கூல் லீவ் போட்டு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து இங்கே தான் ஆஃபீஸ்க்கு தான் வந்திருக்கோம். பாப்பாவுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து எழுதி கொடுத்தாச்சு. இன்னும் பதினஞ்சு நாளில் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஜாலியாக இருக்காங்க அவங்க அக்காங்க கூட விளையாடிக்கிட்டு.
வேற ஆக்சிடென்ட்.
சிவானி சிவானி அவங்க அக்காங்க கூட ஜாலியாக உட்காந்து விளையாட்டு இருக்காங்க. ஜாலியா சும்மா ஜாலியா? ஆ அக்காங்க கூட இருக்கீங்களா? ஏ குத்து குத்தி குத்தி தாம்பாளம். ஆ நீங்கள் பண்ணுங்க. ஆ குத்தி குத்தி தாம்பாளம்.
நீ பண்ணு குத்துது குத்து குத்து குத்து.
அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து நிறைய பேர் இருந்தாலே ஜாலியாக இருக்கும். அவங்க அக்காங்க இருந்தாலும் இன்னும் ஜாலியாக இருக்காங்க அவங்க.
வா அல
ஆ நீங்கள் குத்துங்க. குத்தி குத்தி தாம்பாளம் சொல்லுங்க. குத்தி குத்தி தாம்பாளம் கோடாலி தாம்பாளம் திண்ணையில சோ தாம் தாம் கையேத்து வச்சுக்கோ.
சிவானி குத்து
ஹலோ ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சொல்லுங்க, கேளுங்க.
சொல்லு. ஹலோ ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் நல்லா இருக்கோம். நம்ம வந்து ஸ்ரீவாணியோட அவங்க தாத்தா தான் உட்காந்துருக்காரு. அவர் பசி இருக்கிறதுனால போய் அவங்க உட்காந்துட்டாரு. பாவம், இன்னும் அவருக்கு எதுவும் வாங்கி தரல. டைம் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போதான் நாங்கள் வர்றதுக்கே மணி வந்து பன்னெண்டு ஆயிடுச்சு. அதனால வந்து அவங்க உட்காந்து அவங்க வந்து ஜாலியாக இருக்காங்க. அப்படியே இந்த செடிங்கெல்லாம் இருக்கிறதுனால கூட அவங்க அக்காங்கெல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. வாங்க அப்படியே வீடு எடுத்துன்னு வாங்க. இப்படி வாங்க இப்படி வாங்க இப்படி வாங்க.
ஓய் வா.
சும்மா கொஞ்சம் ஏ திருப்பிக்கோ திருப்பிக்கோ அப்படியே திருப்பி பாப்பா வாங்க காரணம். ஏ சிவானி
ஹாய் கம்மி. ஹலோ
நீங்க ஹாய் சொல்லுங்க.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்.
எல்லாருக்கும் ஹாய் சொல்றாங்க, எல்லாருக்கும் ஹாய் சொல்றாங்க.
அங்க பா அங்க பா அங்க பா. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்.
சரி வீட்டுக்கு போலாமாம்மா? வீட்டுக்கு போலாமா? அப்பாட்ட போலாமா? வானாவா வீட்டுக்கு போனாவா? வீட்டுக்கு வானாவா? அக்காங்க கூட இருக்கியா? அக்காங்க கூட இருக்கியா? நீ வரலையா? அம்மா போட்டா என்ன போக சொல்லிட்டாங்க, நான் போறேன். அம்மா போட்டா? ஆ சரி பாய், நான் போறேன். பாய்
பாய்.
பாய். ஆ பாய். ஆ எல்லாருக்கும் பாய். நான் வேணாவா? சரி வேணாவா? வேணாம். அம்மா வேணாம் வேணாம். அக்காங்க தான் வேணுமா? ஆ அக்காங்க தான் வேணுமா? அதே நான் போறேன். பாய். ஜாலி சூப்பர். உனக்கு ஒரு கும்பிடு, உங்க அக்காங்களுக்கு ஒரு கும்பிடு. பாய். ஆ உன் பேர் என்னம்மா?
அமீனா அகல்னா ஆதனா.
ஆ உன் பேர் என்னம்மா? உன் பேர் என்னம்மா? இன்னொருத்தன் ஒருத்தன் இருக்கான், அவங்க அண்ணன். அவன் வந்து இப்போ வந்து அவனுக்கு வந்து முடியாததுனால அவன் வீடியோவில் வரல. சரி அந்த சரி இவங்க பேர் என்னம்மா? இவங்க பேர் என்னம்மா? இவங்க பேர் என்ன?
இவ பேர் என்னது?
இவங்க பேர் என்ன? எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க.
ஸ்ரீவாணி.
ஸ்ரீவாணியா? யார் இவங்க?
தங்கச்சி.
தங்கச்சி.
அவங்க இன்னொரு அக்காவும் இருக்காங்க. அவங்க வந்து ஊருக்கு போயிருக்காங்க, அதனால அவங்க வரல இப்போ. அதனால இவங்க மூணு அக்கா மட்டும் தான் வந்துருக்காங்க. அவங்க அண்ணன் வந்து ரொம்ப பசி எடுக்கிறதுனால வயிறு வலின்ட்டு போய் சுருண்டு பத்துனுக்குறான் வந்து. கத்துவங்க வா வா வா. பூ எங்கம்மா வைக்கணும்? வைமா.
ஆட்டை கேள்று.
சரி, பூ எங்க வைக்கணும்? இரு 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 இரு.
எங்க வைக்கணும்?
ஆ வச்சுக்கோ. ஆ தள்ள வைக்கணுமா பூ? அங்கே வைக்கணுமா? பாருமா. சரிம்மா, அங்கே வைக்கணுமா பூ தள்ள? சரி வைக்கலாம் வைக்கலாம் வைக்கலாம், தள்ள வைக்கலாம்.
சின்ன வயசுல.
என் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுக்கு நாங்கள் வந்து பாப்பாவுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து எழுதி கொடுத்துட்டோம். பதினஞ்சு நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு போகிறோம், அரக்கோணம் போகிறோம். இவங்க வந்து பாப்பா வந்து வியாசர்பாடிக்கு போகிறாங்க எல்லாருமே, தங்கச்சி எல்லாம். பசி எடுக்குதுன்ட்டு வந்து ஹோட்டலுக்கு வந்துருக்கோம், சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஹோட்டலில் தான்.
ஆ இருவா, இன்னும் சாப்பாடு சொல்லுப்பா.
அந்த வேணான்றாங்க. Thanks. சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். சரிம்மா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வெளியே வந்துட்டோம். ஸ்ரீவாணி வந்து அவங்க அக்காங்களை அனுப்ப மாட்றாங்க. எப்படியோ வந்து நாங்கள் வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்கள கூட்டிகிட்டு போகிறோம். அக்காங்களாம் பாய் சொல்லுங்க. ஆ பாய். நான் போயிட்டு வரட்டுமா? பாய். சரி வாங்க வீட்டுக்கு போகலாம்.